வணக்கம். பிளாஷ்பேக் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 1988ல ரிலீஸ் ஆன மார்ச் 11 டேட் the great Kavithalayam வழங்கிய the great ஒப்பற்ற ஒரு இயக்குனர், சிறந்த இயக்குனர், எல்லாருக்கும் பிடிச்ச இயக்குனர், மக்கள் இயக்குனர் விசு அவர்களின் பெண்மணி அவள் கண்மணி. சார் எப்போட படத்துல பாத்தீங்கன்னா முதல் குடும்பம் ஒரு கதம்பத்துல ஒரு நிறைய ஃபேமிலி இருக்கிற மாதிரி ஒரு போர்ஷன், அவங்களுக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள், பெரிய விஷயங்கள், மனசுல சொல்ல முடியாத விஷயங்கள், இதெல்லாமே நிஜமா இருக்கிற விஷயத்த அப்படியே சினிமால தன்னுடைய கற்பனை சேர்த்து இன்ட்ரெஸ்டிங்கா கொடுத்த கேரக்டர் கதைகள் போல இந்த படத்தையும் மீண்டும் அந்த மாதிரி ஒரு படத்தை ஒரு கையில் எடுக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஃபேமிலி அவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை என்ன, அதை இவரு போய் எப்படி தீர்த்து வைப்பாரு. ரேடியோ மாமா, இந்த பேரே மறக்க முடியாது. ஏன்னா ரேடியோ சூப்பர் டூப்பர் ஃபேமஸான ஒரு விஷயம். அதோட ஒரு பேர் சேர்த்துட்டு எல்லாருக்கும் பிடிச்ச அங்கிள்ன்ற மாதிரி மாமா, அன்பானவர், உதவி செய்யறவர், அக்கறை உள்ள ஒரு கேரக்டர் மாதிரி தன்னுடைய கேரக்டரை சித்தரிச்சு டெவலப் செஞ்சுக்கிட்டு சிறப்பா நடிச்சு வழங்கிய படம். ஃபர்ஸ்ட் சீன பிரதாப் போத்தன் சார் அப்பா பத்தி சொல்ற மாதிரி சூப்பரா, அப்பா இனிமேல் போற வீட்லயாவது நீங்க பிரச்சனை பண்ணாதீங்கப்பா, எதுலயும் தலையிடாதீங்கப்பா அப்படி சொல்லும் போதே நமக்கு தெரிஞ்சிடும், இவரு பண்றாரு, எல்லாத்தையும் இவர் தான் காரணம்னு. அந்த காமெடி சீன் அவ்வளவு சூப்பர். ஒரு கார்ல ஒரு டிரைவர் கிட்டே ஒரு காமெடி பண்ண ஆரம்பிப்பாரு. அதுல இருந்து கதை ஸ்டார்ட் ஆயிடும். குட்டி பத்மினி மருமகளை நடிச்சிருப்பாங்க, அவங்க பங்குக்கு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருப்பாங்க. பேரன் பேத்தியா ரெண்டு பேர், அவங்களும் சூப்பரா நடிச்சிருப்பாங்க. அவங்க கிட்டயும் ஒரு ஹெல்ப் கேட்பாரு. அதெல்லாம் படத்துல இன்ட்ரெஸ்டிங்கான சீன். அப்பா அம்மா கிட்ட அடி வாங்குறது, அப்புறம் என் பசங்களையும் இப்படி பண்ணிட்டீங்களேப்பான்னு சொல்றது எல்லாமே ரொம்ப, அது பிரதாப் போத்தன் சார் கேரக்டருக்கு அவர் கண்களை ஒரு மொழி முடிச்சு சொல்லுவாரு பாருங்க, அவ்வளவு நல்லா நடிகர், அவ்வளவு நல்லா இருக்கும் அந்த சீன்லாம். ஓ இப்படி போற கதையில சீதா அவங்க நடிச்ச கதை கேரக்டர் குரூப், அவங்க மாமியார் பண்ற கொடுமை, எம்.என். ராஜம், நிறைய விஷயம் தான் சூப்பரா ஒரு டைலாக்லாம் இன்னும் ஞாபகம் இருக்கு. அது எப்படிமா மருமக பத்த வச்ச ஸ்டவ் மட்டும் வெடிக்குது, குக்கர் மட்டும் வெடிக்குது, மாமியார் பத்த ஸ்டவ் மாமியார் பத்த வைக்கிறதெல்லாம் வெடிக்காதா? அதெல்லாம் கிளாப்ஸ் தியேட்டர்ல. அப்ப மாமியார் மருமகன் கொடுமை, குழந்தை கருகலப்பு விஷயம், அதுக்கு சாப்பிடுற பொருட்கள் என்ன ஒரு காய்கறிகள், அதெல்லாம் ரொம்ப கண்ணை கலங்கும், கதி கலங்க வைக்கும். அந்த அந்த கேரக்டர் காப்பாற்றப்படுமா அப்படின்னு நமக்கு தோணும், நமக்கு இறக்கம் வரும். அவங்க சீதா அவங்க அப்பாவை நடிச்சவர் ஜி சீனிவாசன், மிகச்சிறந்த நடிகர். அந்த ஒரு போர் ஃபேமிலிக்கு கரெக்டா இருந்த மாதிரி தன்னுடைய மேக்கப்பும் அப்படி வந்து கொடுத்துருப்பாரு. இவங்க ஒரு பிக்னிக் போவாங்க, ரெண்டு வாட்டி வந்த பாட்டு மூங்கிலிலே சூப்பரா இருக்கு அந்த பாட்டு. இந்த படத்துல எல்லா பாட்டும் the great கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாட்டு, சங்கர் கணேஷ் கவிஞர் வழங்கிய தேவரின் அந்த டைட்டிலோட சிறப்பா வரும் இல்லையா, அந்த இரட்டை இசையமைப்பாளர்கள் அவங்க இசையமைச்ச படம் சங்கர், அவங்க சூப்பரா பண்ணிருப்பாங்க எல்லா பாட்டும். இப்படி போற கதையில பிரச்சனை ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக ஒரு கட்டத்துல வெறுத்து போயிட்டு ஹோம்ல போய் சேர்ப்பாரு. அந்த ஹோம்ல போய் சும்மா இருப்பாரு நம்மால, அங்க ஒரு கணக்கு கலக்குவா இருப்பாருங்க. Puliyur Saroja the great dancer அவங்க வருவாங்க. அப்ப ஆரம்பிக்கிற பாட்டு அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஆரம்பமே இப்பத்தான்னு நினைப்போம், சூப்பர் சாங்கு. நான்லாம் அந்த பாட்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான் இருந்தாலும் பாடி ஜாலியா பாடி கொண்டாடி இருக்கேன். அந்த பாட்டு வந்து சூப்பர் ஹிட் சாங்ஸ் வச்சு ரெண்டு லைனா கோத்திருப்பாங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். சின்ன கலைவாணர் குலதெய்வம் ராஜகோபால் அவர்கள், அவரும் இதுல வந்து கலக்கியிருப்பார் அவருடைய பங்குக்கு. இப்படிலாம் சேர்ந்த படம் தான் பெண்மணி அவள் கண்மணி. இப்படி இன்னொரு கேரக்டர் நம்ம ஒரு கதைக்கு வரும்போது அருணா, ஏற்கனவே அவங்க நடிச்ச படம் நம்ம சொல்லியிருக்கோம். அவங்க நடிச்ச அவங்க கேரக்டர் மருமகள், அதிகாரம் பிடிச்ச மருமகள், அம்மா கேரக்டர்ல மனோரமா, மாமனார் மாமியார் ஆஸ்கார் நடிகர்கள் டெல்லி கணேஷ் அவர்கள், கமலா காமேஷ் அவங்க, இளவரசன் மாப்பிள்ளை சூப்பரா நடிச்சிருப்பாரு. அவங்க மனோரமா மாப்பிள்ளையா. அவங்க பண்ற அட்டகாசம், வெளியில புரட்சி சொல்லிட்டு வீட்டுக்குள்ள மாமியார் மாமனார் கொண்டு போப்படுத்துறது, அங்க நடக்கிற சோகம், அதை வந்து இவர் எப்படி தீர்த்து வைக்கிறார், அதுவும் சூப்பரா இருக்கும். இது ஓகே. இதுக்கப்புறம் வந்து குப்பத்துல நடக்கிற விஷயம் ஒண்ணு காமிக்கணும்னு ஒரு இதுல Kishmu சார், விசு சாருக்கு முக்கியமான பலம், பிரதான பலம், முக்கியமா ரைட்டான்னு சொல்லலாம், எல்லாமே அவர் தான். அவர் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் அவர் சிறப்பா பணியாற்றியவர். அவர் படங்கள்ல அவருக்கு ஒரு கேரக்டர் முட்டி அளவுக்கு இந்த அன்றாயர் சொல்லுவோம் இல்லையா, அதை போட்டு லுங்கியை தூக்கி கட்டிட்டு ரமேஷ் அரவிந்த் அவர் பையனா, மாதுரி மனைவி, வடிவுக்கரசி Kishmu சாரோட ஒய்ஃப் கேரக்டர், இவங்க பண்ற அமகலம். அப்போ ஒரு பாட்டு எஸ்பிபி சார் அவர் குரல் கொடுத்து ஒரு பாட்டு பாடியிருப்பாரு, அதுவும் சூப்பரா இருக்கும். அவங்க பண்ற ஒரு ட்விஸ்ட் என்ன ஆகும்னா, நீங்க பிரிச்சு வைங்கன்னு சொன்னா அவர் வேற ஒரு லேடி எட்டாந்துருவாரு. அப்ப நடக்கிற விஷயங்கள் அதுவும் சூப்பரா இருக்கும். கடைசியில ரமேஷ் அரவிந்த் திருந்துவாரு. ஆக்சுவலா ரெண்டு பேரும் காணாம போற மாதிரி பிளான். இதுல மாதிரி முடிவெடுத்து வெளியே போயிடுவாங்க, வடிவுக்கரசி போக மாட்டாங்க. அப்ப நடக்கிற ட்விஸ்ட், அதனால ரமேஷ் அரவிந்த் திருந்துறது, திருந்தி அப்பாவை திட்டுறது. அப்ப என்ன பண்ணுவாங்க வடிவுக்கரசி, நீ என்னடா என் புருஷனை திட்டுறது, நான் வாங்கி தரேன்டா அவருக்கு சரக்குன்னு சொல்லிட்டு, சரக்குன்ற வார்த்தை எனக்கு உடன்பாடு கிடையாது, இவ்வளவா சொல்லிட்டேன். ஒரு வாங்கி கொடுத்த உடனே அவர் திருந்துறது. இதெல்லாம் கிளாப்ஸ், ரசிகர்கள் கொண்டாடிய காட்சிகள். கிளைமேக்ஸ்ல வழக்கம் போல எல்லா ஃபேமிலியும் நல்லா ஆயிடும். இப்ப அடுத்து என்ன பண்ணுனா, பிரதாப் போத்தன் ஒரு வழிக்கு வந்துருவாரு. அப்பா நானும் உன் கட்சியில சேர்ந்துடுறப்பா, மக்கள் ஆதரவு உங்ககிட்ட தான் இருக்குப்பா, அடுத்து நாம எப்பப்பா போறோம், யாருக்கு ஹெல்ப் செய்யற மாதிரி ஒரு கண்டென்ட் வரும். இப்படி நிறைவா கொடுத்த படம் பெண்மணி அவள் கண்மணி. வாலி அவர்கள் எழுதிய பாட்டு, அந்த டைட்டில்ல வர சாங்கு எல்லாருக்குமே பொறுத்தாதான் பெண்மணி அந்த டைட்டில் பேரோட பெண்மணி அவ கண்மணி அப்படின்னு ஒரு லைன்ல வர பாட்டுக்கு கரெக்டா அந்த காட்சிகள் மிக்ஸ் ஆகும். சூப்பர் டூப்பர் ஹிட் சாங், படமும் சூப்பர் ஹிட். ரொம்ப சந்தோஷம். எப்பயாவது டைம் கிடைச்சா இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். மீண்டும் சந்திப்போம்.